பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பெரியவரே, இந்த கவசம் எனக்கு பிரம்மதேவர் வரமாக தந்தது. நான் 1000 வருடங்கள் கடுமையாக தவம் புரிந்து இதனை பெற்றுள்ளேன். இதை அணிந்த பிறகு இந்திரனுக்கும் எனக்கு எதிரே வரக்கூடிய தைரியம் இல்லை. பிறகு வேறு எவர் வருவார்? கவசம் சக்தி வாய்ந்தது, அழிவில்லாதது, எந்த ஒரு அஸ்திரமும் துளைக்க இயலாது.
ஆனால் ஒரு அபலையின் சாபம் இதை தூள் தூளாக்கிவிட முடியுமே. ஆம் நாதா, அப்படி ஒரு சத்தியவதி சாபமிட்டால் பிறகு அந்த பிரம்மா சிவன் கூட அதிலிருந்து எந்த வகையிலும் தம்மை காப்பாற்ற இயலாது. பிறகு இந்த கவசம் என்ன செய்யும்? அதோடு சீதா சக்தி வாய்ந்த பெண்மணி. அவளைக் கண்டு எனக்கு பயமாக இருக்கிறது. அவள் தமக்கு சாபமிடாமல் இருக்க வேண்டும். அவள் மிகப்பெரிய பதிவிரதையாயிற்றே. அவளின் சாபம் என்றுமே பலிக்காமல் போகாது. அப்போது எந்த கவசமும் தங்கள் உதவிக்கு வரவே வராது. நான் தமது வீரத்தை குறைத்து சொல்லவில்லை. தம்மை எதிர்க்க தேவதானவ கந்தர்வ கின்னரர் போன்ற எவரும் வர இயலாது. பிறகு ஒரு பெண்ணின் சாபம் தம்மை என்ன செய்துவிட முடியும்? இருந்தாலும் ஒரு பதிவிரதையின் சாபத்திலே இருக்கும் சக்தியானது அது ஒரு மிக சக்தி வாய்ந்த அரசனை கூட எரித்துவிடக்கூடியது. எனவே தாங்கள் இன்று எனது இந்த பிரார்த்தனையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் நாதா. அசோகவனத்திலிருந்து சீதையை விடுதலை செய்து அவளை அவள் கணவனோடு திரும்ப அனுப்பிவிடுங்கள்.
மகாராணி மண்டோதரி, இந்த நேரம் சோகத்திலே வருந்துவதற்கல்ல. இந்த நேரம் நமது தேசத்தின் கௌரவத்தின் நேரம். இலங்கையின், இலங்கை மக்களின் மற்றும் அந்த வீரர்களின் கௌரவம் தான் முக்கியம். அவர்கள் இலங்கையின் பெயரால் தமது உயிரையே பலி கொடுத்தவர்கள். ஒருவேளை நாம் இப்பொழுது அழிவிற்கு பயந்து மானத்தை விற்று எதிரிகளின் பாதங்களில் தலைகளை வணங்குவதென்றால், அதோடு அந்த பெண்ணையும் வனவாசி கணவனிடம் சேர்த்து விட வேண்டும் என்றால், பிறகு இத்தனை வீரர்களையும் சகோதரர்களையும் பற்பல மைந்தர்களையும் ஏன் மடிய விட்டோம் நாம்? கும்பகர்ணன், பிரகஸ்தன், மகா அதிகாயன், கும்ப நிகும்பன், அதோடு மிகச்சிறந்த வீரமகன் மேகநாதன் வந்து கேட்க மாட்டார்களா? இறுதியிலே இதைத்தான் செய்ய வேண்டும் என்றால் பிறகு நாங்கள் ஏன் மடிய வேண்டும் என்று? இதுக்கு என்ன பதில் சொல்வது?
உனக்கு அவர்களை பற்றிய கவலை, அவர்கள் மடிந்து விட்டார்கள். ஆனால் எனக்கு இவர்களை பற்றிய கவலை. இவர்கள் இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். எனவே நாம் இவர்களை காப்பாற்றினால் இந்த நாட்டிற்கும் நமது ஜாதிக்கும் நன்மை ஏற்படும். ஏ ராவணா, இந்த தேசத்தின் நன்மை இப்பொழுது உனது கைகளிலே உள்ளது. எனவே நீ இப்போது நினைத்தால் இந்த நாட்டை அழிவிலிருந்து காப்பாற்றலாம்.
நீ நினைத்தால் இன்று இலங்கை மரணமடைந்து விடும். நீ நினைத்தால் இன்று இலங்கை என்றும் வாழவும் முடியும்.
பெரியவரே, வாழ்வது நல்ல விஷயம்தான். ஆனால் எவன் ஒருவன் தனது கௌரவத்தை விட்டுவிட்டு வாழ்கிறானோ அவன் உயிரோடு இருந்தாலும் எவரும் மதிக்க மாட்டார்கள். மரணம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஆனால் எவன் கோழையாக இருக்கின்றானோ அவன் மரணம் வரும் முன் பலமுறை மடிந்து விடுகிறான். எவன் வாழ்வின் இறுதி வரை தனது தலையை எவனுக்காகவும் வணங்காமல் இருக்கிறானோ அவன் வீரனைப் போல் யுத்தம் செய்து மடிந்து விடுகிறான். அவன் வாழ்விலும் கௌரவம் இருக்கிறது, மடிந்தாலும் கௌரவம் இருக்கிறது. எனவே பெரியவரே, இன்று எனது வாழ்வை களங்கப்படுத்துவதை பேசாதீர்கள். இன்று நான் வைராக்கியத்தோடு எனது கடமையை நினைத்து நிம்மதியாக யுத்தம் செய்ய விடுங்கள். இதுதான் எனது கடமை. இதிலே ராவணனின் கடமை இருக்கிறது, இதில் லங்கையின் புகழ் இருக்கிறது. ராமன் ஒரு மானிடன் என்றால் இன்று என் கையால் மடிவது நிச்சயம். ராமன் பகவான் என்றால் அவன் ராவணனை அழிப்பதினால் அவனுக்கு எவ்வளவு புகழ் ஏற்படுமோ அதே அளவு புகழ் யுக யுகமாக ராவணனுக்கும் இருக்கும். மூ உலகிலும் மூன்று காலமும் எங்கள் இருவரின் பெயர் என்றுமே ஒன்றாகத்தான் பேசப்படும். மகாராணி மண்டோதரி, எமது உடல் அழியக்கூடியது, ஆத்மா அழிவற்றது. எனவே உடல் இருந்தாலும் இல்லை என்றாலும் அதனால் வருத்தப்படாதே. என்றும் இந்த நம்பிக்கை உன்னுடைய ராவணன் என்றுமே மடிய மாட்டான். உண்மையிலே அவன் மறைந்தால் அவன் புகழ் மறையாது. ராவணனின் புகழ் அனைத்து திசைகளிலும் என்றும் அழியாமல் இருக்கும். ராவணன் அமரனாகி இருப்பான். ராவணன் அமரனாக இருப்பான்.
ஜெய் மகாகால.
மன்னர் ராவணனுக்கு, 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 மன்னர் ராவணனுக்கு.
இலங்கையின் வீர தீர சேனைகளே, இந்த ராட்சச ஜாதியின் தியாகத்தின் நேரம் இது. இன்று அந்த ராட்சச ஜாதி மண்ணாகிவிட்டாலோ அல்லது மூன்று உலகிலும் அதன் வெற்றி தோல்வி பேசப்பட்டாலோ வாழ்விலே ஒருமுறைதான் அந்த நாள் வரும். ஒரு மனிதன் தன் கைகளினாலே தனது சரித்திரத்தை எழுதுவதற்கு உரிய நாள்தான் இது. இன்று நாமே நம்முடைய ராட்சச ஜாதியின் வெற்றி தோல்வி சரித்திரத்தை நமது கைகளால் எழுத வேண்டிய நேரம் வந்து விட்டது. எதிரியின் வெற்றி இன்று அதிகமாகிவிட்டது. புகழ்பெற்ற பெரிய பலசாலி கும்பகர்ணன், அதோடு இந்திரனை ஜெயித்த மேகநாதன் போன்ற புகழ்பெற்ற வீரர்களை அவர்கள் தேச துரோகியின் உதவியினால் மடியும்படி செய்து விட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு இது தெரியாது. யுத்தத்திலே இழப்புகளை தோல்விகளை ஈடு செய்வதற்காக இலங்கையின் ஒவ்வொரு குழந்தைகளும் இந்திரஜித்தாக கும்பகர்ணனாக மாறி அவர்கள் எதிர்ப்பார்கள் என்று நான் சபதம் செய்துள்ளேன். அந்த ராமனும் லட்சுமணனும் இலங்கையிலிருந்து உயிரோடு திரும்ப இயலாது. இந்த மண்ணிலே தான் அவர்கள் உடல் புதைக்கப்படும். இன்று நடக்கும் யுத்தம் பயங்கர யுத்தமாக இருக்கும். வாழ்வா மரணமா என்கிற விளையாட்டிலே என்னோடு யுத்தம் செய்வதற்கு மரணத்தைக் கண்டு அஞ்சாதவர்கள் வாருங்கள். எவர் மரணத்தை தழுவுவதற்கு அஞ்சவில்லையோ அவரே வீரர்களைப் போல வெற்றி அடைவார்கள். இந்த மண்ணின் கௌரவத்திற்காக, இலங்கையின் மானத்திற்காக தனது அரசனோடு இணைந்து எவர் இந்த யுத்தத்திலே தனது உயிரை தியாகம் செய்வதற்கு தயாராக உள்ளீர்களோ அவர்கள் என்னோடு யுத்த களத்திற்கு வாருங்கள். எவர் போரைக் கண்டு மரணத்தைக் கண்டு அஞ்சுகிறீர்களோ அவர்கள் திரும்பி விடுங்கள். என் மேல் ஆணையாக சொல்லுகிறேன், இலங்கையின் மற்ற உண்மையான வீரர்களே, இந்த யுத்தம் ஆணைக்காக அதிகாரத்திற்காக அல்ல, தியாகத்திற்காக. தியாகம் செய்ய தயங்காதவர்கள் என்னோடு வாருங்கள்.
நாங்கள் ஆயத்தமாக உள்ளோம்.
நாங்கள் ஆயத்தமாக உள்ளோம்.
நாங்கள் இறுதி வரை போராடுவோம்.
நாங்கள் இறுதி வரை போராடுவோம். நாங்கள் இறுதி வரை போராடுவோம்.
நினைவில் கொள்ளுங்கள், யுத்த களத்தில் புறமுதுகு காட்டி ஓடுபவர்களுக்கு இலங்கையில் இடமே கிடையாது. அவர்களுக்குரிய இடம் யமலோகத்தில் உண்டு. யமலோகத்தில் அங்கு மட்டும்தான் உண்டு.
நாங்கள் யமலோகத்திற்கு செல்வோம். நாங்கள் யமலோகத்தில் வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
நாங்கள் யமலோகத்திற்கு வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
நாங்கள் யமலோகத்தில் வீரமரணம் அடைந்தே செல்வோம்.
ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா.
ஜெய் லங்கேசா!